கள்ளச்சாராயத்தால செத்தவங்க கணக்கு 61. இந்த கணக்கை கேட்கிறப்ப எங்க நெஞ்செல்லாம் அறுக்கிற மாதிரி இருக்கு, எங்களால தாங்க முடியல. தமிழ்நாட்டுல இனிமே கள்ளச்சாராயத்தினால ஒரு சாவு விழுகக்கூடாது, கள்ளச்சாராயத்தை கம்ப்ளீட்டா ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற எல்லா எதிர்கட்சியும் களத்துல இறங்கி போராட்டம் பண்றாங்க. இந்த எதிர்கட்சிகளுக்கு இதே வேலையா போச்சுப்பா. அது யார் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, யார் ஆளுங்கட்சியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற பார்ட்டி எதுக்கெடுத்தாலும் இந்த மாதிரி இறங்கி போராட்டம் பண்ணும். இந்த மாதிரி இறங்கி போராட்டம் பண்றதுனால அதை ஆள்றவங்க சீரியஸா எடுத்துட்டு அதை அப்படியே ஆக்ஷன் எடுத்து மொத்தமா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிடுவாங்க எல்லாம் கிடையாது. அப்படி பண்ணா நாடு என்னைக்கோ திருந்திருக்கணுமே. அதையெல்லாம் பண்ண மாட்டாங்க. இதையெல்லாம் ஒழிக்க முடியாது. ஏன் ஒழிக்க முடியாது அப்படின்னா, விற்கிறவன் திருந்தினாலும் திருந்துவானே தவிர குடிக்கிறவன் திருந்த மாட்டான். அதான் விற்கிறவன் இருக்கிற வரையும் சரக்கு ஓடுன்றது தப்பான கான்செப்ட். குடிக்கிறவன் இருக்கிற வரைக்கும் எந்த சரக்கு வேணாலும் ஓடும். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. அப்புறம் ஏப்பா இந்த எதிர்கட்சி எல்லாம் ஒன்னா சேர்ந்து இப்படி போராட்டம் நடத்துது? அவங்களுக்கு தான் தெரியுமே, பண்ண மாட்டாங்க. என்ன கரெக்டு? அவங்க பண்றது செல்ஃப் பிராண்டிங், அவங்களோட இருப்பை காமிக்கிறதுக்கான ஒரு வழி. ஒன்று ரெண்டு சாவு விழுந்தாலே இவங்க விட மாட்டாங்க. மொத்தமா இப்போ ஏற்பட்ட ஒரு சாவு 61 சாவு அட் அ டைம்ல விழுந்திருக்கு, சும்மாவா விடுவாங்க? அதனால அதையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்காமலாம் இருக்காது, எடுக்கும், அந்த டைமுக்கு எடுக்கும். ஒரு அந்த இது அந்த பரபரப்பு ஓயிற வரைக்கும், இவங்க ஆடி அடங்குற வரைக்கும். அதுக்கப்புறம் மெதுவாக ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மறுபடியும் இந்த மாதிரி விழுகும் தெரியுமா, அன்னைக்கு தான் மறுபடியும் பரபரப்பாக பேசுவாங்க, அதுக்கப்புறம் அடங்கிடுவாங்க. இது நமக்கு பழக்கமான ஒன்று தானே. இதெல்லாம் வந்து அவங்க பண்ணக்கூடிய விஷயம்தான். அதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். அப்படியெல்லாம் பண்ணாதான் எதிர்கட்சி அதை பண்ணுவாங்க. ரெண்டாவது எலெக்ஷன் வேற வருது, அது பண்றதுலையும் தப்பு இல்லை. ஆனால் பண்றவங்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை, வெறும் கள்ளச்சாராயம்னா கள்ளச்சாராயத்தை பிடிச்சிக்கிட்டே போகாம இந்த கஞ்சா, குட்கா, கராயின்னு இன்னும் என்னென்ன இலவெல்லாம் இருக்கோ எல்லா இலவையும் சேர்த்து ஒரே அடியாக போராடுங்க. ஒவ்வொன்றுக்கும் இதுதான் பொழப்பா உங்களுக்கு. தனித்தனியாக பண்ணாம எல்லாத்துக்கும் ஒரு வழியாக போராடிட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு மேட்ரு அப்படியே அங்கே தெரிச்சு விட்ட மாதிரி ஆயிரும். இதுல அவங்க பண்ற சரி, குஷ்பு அக்கா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தேசிய மகளிர் ஆணையத்தோட உறுப்பினர். அவங்க இப்ப அந்த கள்ளக்குறிச்சி மேட்டருக்கு நேராக இறங்கி போய் அங்கே இருக்கிறவங்களாம் கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லி கண் கலங்கி கண்ணில் கோபத்தோட போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நிறைய மேட்ரு பேசியிருக்காங்க. அவங்க பேசுன எல்லா மேட்டருமே தப்பு அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. அவங்க பேசுனதுல சில விஷயங்கள் பாயிண்டா பிடிச்சி பேசியிருக்காங்க. அது ஏன் பாயிண்டா பிடிச்சி பேசியிருக்காங்கன்னா, இத்தனை நாள் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால ஸ்டேஷனுக்கு போயிட்டு கோபத்தோட கேட்டிருக்காங்க, ஏங்க கள்ளச்சாராயத்தில் இத்தனை பேர் சாகுறாங்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா வித்தது? தெரியாதுன்ற. அது எப்படி சார் உங்களுக்கு தெரியாம இருக்கும்? உங்களுக்கு தெரியாம ஏதாச்சும் இங்க நடக்க முடியுமா? பொறுப்பு இல்லாம பதில் சொல்லிட்டு இருக்கல அப்படின்னு அவங்கள பிடிச்சி நம்பி எடுத்திருக்காங்க. அவங்களும் ஒன்றும் பதில் சொல்ல முடியல, இருந்தாலும் கோபமாவே இருந்து கோபமாவே போயிட்டாங்க. வெளியில இன்னொரு மேட்ரு ஒன்று சொன்னாங்க. அந்த மேட்ருல தான் நமக்கு லைட்டாக இல்லை வெயிட்டாகவே அக்கா கிட்ட இருந்து பயங்கர டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு 6 பெண்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துருக்காங்க. பெண்கள் எப்படி குடிச்சாங்க, பெண்கள் எப்படி கள்ளச்சாராயத்தை வந்து கொஞ்சம் கூட இது இல்லாமல், எனக்கு அந்த இடத்துல தான் ஒரு சின்னதாக ஒரு இது கள்ளச்சாராயம். இப்போ அவங்க உங்களுக்கு பிரச்சனை சாராயம் குடிச்சிட்டு சாவுறதா இல்லை கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவுறதா? இல்லை கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு பெண்கள் வந்து கெட்டு போகிறது என்னால் அனுமதிக்க முடியாது அப்படின்னீங்கன்னா வெல் அண்ட் குட், உண்மை. கள்ளச்சாராயம் தான் உங்கள் பிரச்சனைனா அங்கேதான் நமக்கு கணக்கு இடிக்குது. ஏன்னா கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்கெல்லாம் வந்து கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லை. இந்த பப்புல அரைகுறையாக ட்ரெஸ்ஸை போட்டு இடுப்பு தெரிகிற மாதிரி தொட தெரிகிற மாதிரி குட்டி ஸ்கர்ட்டு குட்டி ஷார்ட்ஸு இதெல்லாம் போட்டு குடிக்கிறவங்கள பார்த்தா உங்களுக்கு பெருமையாக இருக்கா? அது வந்து உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்குது. இது வந்து உங்களுக்கு கவர்ச்சியாக இருக்கா? இல்லைங்க, இல்லை குளிர்ச்சியாக இருக்கா உங்களுக்கு கண்ணுக்கு குடிக்கிறது? குடிக்கிறதா இருந்தால் எல்லாமே தப்பு தானே. எங்கே அதே குஷ்பு அக்கா நேராக போயிட்டு மெட்ராஸில் எவ்வளோ பப்பு இருக்கு, அந்த பப்புக்கு போயிட்டு பொம்பளை பிள்ளையெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது, குடிக்காத வீட்டுக்கு வாங்கிட்டு போய் குடிக்க சொல்லு, அதெல்லாம் குடிச்சுட்டு இங்கே உட்காந்து ஆட்டம் போடுறது பண்ண சொல்லுங்க பார்ப்போம். அதே மாதிரி இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் போவாங்கல்ல, அந்த செலிபிரிட்டிஸ் கூட்டத்துக்கு போயிட்டு பண்ண சொல்லுங்க பார்ப்போம். குடிக்கக்கூடாது, பொண்ணுங்க குடிக்கக்கூடாது, கல்ச்சர் பாதிக்கப்படும். அது எப்படி பொண்ணுங்க குடிக்கலாம்? இன்னைக்கு அவங்க குடிச்சா நாளைக்கு பின்னைக்கு அது பிரச்சனையா? எத்தனை பேர் ரோட்டில் உட்காந்து அலம்பல் பண்ணிட்டு இருக்காங்க, போய் கேட்க சொல்லுங்களேன். இல்லை இது ஒரு காரணம்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டீங்கல்ல. கேட்ட கேள்வியெல்லாம் சரி, ஆனால் அந்த கேள்வியில யாரை பார்த்து கேட்குறன்றது மட்டும்தான் இருக்கு. இங்கே உட்காந்துட்டு இவ்வளோ வரிசையை பார்த்து டாஸ்மாக்கில் குடிக்கிறவங்களை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கேவலமாக இருக்குது. நல்லா வந்து ஒரு நல்ல காஸ்ட்லியான பப்பில் போய் குடிக்கிறவங்களை பார்த்தா உங்களுக்குலாம் மரியாதை வருது இல்லை? இல்லை அங்கே குடிக்கிறவங்கள போய் கேட்டு தான் பாருங்களேன். எங்கேயா போதைப் பொருட்கள் எங்கே அதிகமாக அந்த ஹை விலையான அடிக்கடி பிடிக்கிறாங்க ஹெராயின் ஹீராயின் அதெல்லாம் எவன் யூஸ் பண்ணுறான்? அங்கே போயிட்டு அதை கேட்டு தேசிய மகளிர் ஆணையம் நம்ம போயிட்டு இதெல்லாம் கேட்க மாட்டோம். நம்ம ஏன் அக்கா இதை பண்ணேன்னு சொல்லி சத்தியமாக கேட்க மாட்டோம். மணிப்பூர் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்போ அந்த இங்கே கர்நாடகா ரேவந்த் ரெட்டி அவராக இருக்கட்டும், அதை பற்றிலாம் நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். சாரி, ரேவந்த் ரெட்டி இல்லை, இவரோட தேவகவுடா பேரன் அவராக இருக்கட்டும், அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம கேட்கவே மாட்டோம். அதெல்லாம் வேற. அதை பற்றி ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் எதை எதை கேட்கணும் எதை எதை கேட்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தான் இருக்குது. ஆனால் அக்கா எதுக்கு மட்டும் கிளம்பிக்கிட்டு போயிருக்காங்க? கள்ளக்குறிச்சிக்கு மட்டும், கள்ளச்சாராயத்துக்கு மட்டும். கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சின்னு கூட கிடையாது, கள்ளச்சாராயம். மற்றதெல்லாம் பார்க்குறப்ப அக்காவுக்கு அப்படியே பரவசமாக இருக்கா என்ன? அப்படியே இல்லை எல்லாத்தையும் நமக்கு ஒன்று நமக்கெல்லாம் எதுவுமே அதெல்லாம் தெரியாத அந்த காலமெல்லாம் போச்சு. இப்பெல்லாம் வந்து எல்லாமே உடனுக்குடனே யார் யார் எங்கே போய் குடிக்கிறாங்க, குடிச்சுட்டு என்ன ஆட்டம் போடுறாங்க, எத்தனை பேர் பில்லை கட்டாமல் சண்டை போட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க, அத்தனையும் நல்லா தெரியுது. அதையெல்லாம் விட்டு விட்டு கடைசியில் அதை ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, அந்த அளவோடு பண்ணிக்கங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது. பொத்தாம் பொதுவாக உட்காந்துட்டு அது எப்படி பொண்ணுங்க கைக்கு சாராயம் போச்சு போய் பாருங்க.
வெளியில சிட்டிக்கு வெளியில நீங்க போய் பார்த்ததே இல்லையா? ஒன்று வேணாம், ஒரு சாட்டர்டே நீங்க எந்த செலிப்ரேஷன் வேணாம், ஒரு சாட்டர்டே நைட்டு சிட்டிக்கு முடியலன்னா சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன். பைக்கில் தான் போனாங்க, காரில் இல்லை நம்மள்ட்ட. போயிட்டு வா, அப்படியே ஒவ்வொரு ஏரியா பப்பா போயிட்டு வருவா. அங்கே போயிட்டு எல்லாரையும் கேட்க முடியுமா? குடிக்கிறியா, அறிவு இல்லை, பொம்பளையா நீ? கேட்டு தான் பாருங்களேன். உங்கள் வீட்டில் இப்படி தான் வளர்த்தாங்களா, வா உங்கள் அப்பா அம்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க, வெளியே போறியா இல்லை வேற ஏதாவது ஒன்று சொல்லி திட்ட வாம்பாங்க. அதனால் அதையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. மற்றபடி வேறு எதுவும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அக்காவோட கோபம் நியாயமானது. ஆனால் அந்த கோபம் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரியாக இருந்தால் அது ரொம்ப நியாயமாக இருக்கும். இல்லை இங்கே மட்டும்தான் எனக்கு அந்த கோபம் வரும்னா அது அநியாயமாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை.